மக்களே, இன்றைக்கி என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதிகை எக்ஸ்பிரஸோட பர்த்டே மக்களே. அதாவது இருபத்தி ஓராவது வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுது பொதிகை எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் இருபத் இருபதாம் தேதி லான்ச் பண்ணாங்க, சரிங்களா? லான்ச் பண்ணும்போது வண்டியோட கோச் கெப்பாசிட்டி அப்போ பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தோரு கோச் தான். ஸோ பார்த்திங்கன்னா அப்போ வந்து ப்ளூ கலர் கோச்சில் ரன் ஆகிட்டு இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீசல் பவர் மட்டும் வச்சு தான், அதாவது க்ரீன் கலர் இல்லைனா ப்ளூ கலர் இது மட்டும் வச்சு தான் இயக்குவாங்க மக்களே. ஸோ பார்த்திங்கன்னா இதை வச்சு இயக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டியை வந்து டபுள் டீசல் இன்ஜின் போட்டு இயக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டியை வந்து எலக்ட்ரிக் லோக்கோவுக்கு மாற்றினாங்க மக்களே. எல்ஹெச்பி கோச்சு கன்வெர்ட் ஆயிடுச்சு. வண்டி வந்து வேறு லெவல் டிமாண்டான ஒரு சூப்பரான பொதிகை எக்ஸ்பிரஸ் மக்களே. எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊர்லேயே பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு. ஸோ இன்றைக்கி எல்லாருமே அதுக்கான பர்த்டே விஷஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஹாப்பி பர்த்டே பொதிகை எக்ஸ்பிரஸ்ன்றதை போடுங்க. யாருக்கெல்லாம் பொதிகை எக்ஸ்பிரஸ் பிடிக்குமோ கண்டிப்பாக ரெட் ஹார்ட் கமெண்ட்டில் பண்ணுங்கள் மக்களே.